வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அர்ச்சனா அவர்கள், பிரியா பவானி சங்கர் அவர்கள், ஸோ அவங்க ரசிகர்கள் அண்ட் என்ன நடந்துச்சு, ஸோ என்ன பிரச்சனை அப்படின்ற ஒரு விடயம் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து சில விடயங்கள் வந்து போடப்பட்டிருந்தது. ஒரு ஒன்றரை லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிற மெம்பர்ஸ் இருக்கிற குரூப் பிக் பாஸுக்குன்னு, அதில் நடித்தா ஹீரோயினாக தான் நடிப்பேன், அதாவது ஒரு மெமியை போட்டுட்டு நடித்தா ஹீரோயினாக தான் நடிப்பேன், இந்த இந்த ஃப்ரெண்டு ரோலு இந்த சிஸ்டர் ரோலு ஹீரோயினாக தான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டு பத்தொன்பது கோடி ஓட்டில் வின் பண்ண அர்ச்சனா அப்படின்ற மாதிரி ஒரு இது போட்டிருந்தாங்க. அது இப்போ தான் வைரல் ஆகிக்கொண்டிருக்கு. ஸோ அப்போ அதை பார்த்துட்டு சில சகோதர சகோதரிகள் ப்ரோ ஸோ அர்ச்சனா மேம் அவர்களுடைய படங்களோட அப்டேட் என்ன, எப்படி இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னாங்க. சரி, எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் அதை வந்து பேசிடலாம். அடுத்தது அர்ச்சனா அவர்கள் வந்து தமிழுக்கு கொடுத்த மரியாதை, அதுக்குள்ள என்ன விடயங்கள் இருக்கு, அந்த வீடியோ போட்டாங்கல்ல, அதை அதை பற்றி என்னுடைய கருத்துக்கள், சரிங்களா? இது ஒரு டாபிக் ஒன்று. அடுத்தது பிக் பாஸ் ஓடிடி ஆரம்பம் டேட்டு சொல்லியாச்சு. அடுத்தது வந்து முதலாவது போட்டியாளர் யாரு அப்படின்னு நமக்கு கிடைக்கப்பெற்ற அப்டேட்டு. சரி, அதை பற்றி என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது ரவீனா அவர்கள் பண்ண தரமான செய்கை. ஸோ இதனால தான் ரவீனா அவர்களால் என்னதான் நெகட்டிவிட்டி இருந்தாலும் அவங்களால ஜஸ்ட் லைக் that அப்படின்ட்டு இப்படி தட்டி போட்டு அவங்களால லைஃப்ல க்ரோத் பண்ண முடியுது. ஸோ அவங்க பண்ண முடியும் என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் தொடர்பாக வருகின்ற அடுத்த கட்ட அப்டேட், சரிங்களா? அப்புறம் கவின் அவர்கள் அவர் தொடர்பான அப்டேட். இப்படி அஞ்சு விடயங்கள் இருக்கு இந்த வீடியோவில். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள், பிரியா பவானி சங்கர் அவர்கள். ஸோ இது வந்து ஒரு ஒன் வீக்காகவே ஒரு ஹோல்டு வாரா, அதாவது ஒரு பனி போகிறோன்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக நடிகர் ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணு மேலே இருக்கும் அந்த பொறாமைகள் போட்டிகள் இருக்கும். பட் ஃபேன்ஸில் வந்து ஒரு இது ஒன்று இருக்குது. இப்போ நம்மளே வந்து சொல்லியிருப்போம் பிக் பாஸ் டைமில், அது முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ இந்த டிமோண்டட் காலனி அதோட இரண்டாம் பாகம் அதில் வந்து இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் நடிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரியா மேமோட பேர், அவங்களோட பேரெல்லாம் சொல்லியிருப்போம். அப்போ அதை வந்து நம்மளுடைய வீடியோக்களை சினிமாவில் இருக்கிற சில பேர், அதாவது பிரியா மேம் அவர்களுடைய ரசிகர்களை பார்த்துட்டு நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. பட் நான் இன்ஸ்டாகிராம் பக்கம் இப்போ ரொம்ப நாளாக போவே இல்லை. சரி, நம்மளுடைய இமெயில் அட்ரஸை பார்த்துட்டு நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோ வந்து இதில் வந்து பிரியா அவர்கள், பிரியா பவானி சங்கர் மேம் தான் ஹீரோயின். ஸோ அவங்கள வச்சு தான் மெயினாக கதை போகுது. ஸோ அருள்நிதி சார் அவர்கள், பிரியா மேம் அவர்கள் தான் படத்தோட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் டோக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுடைய க அப்டேட்டுக்கு தர்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, அப்போ நம்ம அதுக்கப்புறம் விசாரித்த இதில் வந்து நமக்கு கிடைக்கப்படுகின்ற தகவல்களின்படி ஸோ நான் இந்த டிமாண்டன் காலனி டூவில் வந்து பிரியா பவானி சங்கர் மேம் தான் ஹீரோயின். அது நான் அப்போவே நான் சொல்லியிருப்பேன். அண்ட் அதில் முக்கியமான ரோலும் அவங்க தான் பண்ணுறாங்க. அவங்கள நோக்கி தான் கதைகள் போகுது, Priya ma'am and Arulnithi sir அவர்கள். சரிங்களா? ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து வர்றாங்க. பட் இப்போ நான் முதல் சொன்ன மாதிரி அந்த ஒரு பெரிய இப்போ பிரியா பவானி சங்கர் மேம் அவர்களுடைய ரோலுக்கு ஈக்குவலாக இல்லை அப்படின்றதான் இப்போ கிடைக்கப்படுகின்ற தகவல். சரிங்களா? பட் இவங்க நடிச்சிருக்காங்க, இது நம்ம ட்ரெய்லர் பார்த்தோம்ல. ஸோ அவ்வளோதான். பட் ஹீரோயின் எல்லாம் இல்லை. சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரியா பவானி சங்கர் மேம் அவங்கள பற்றி சொல்லணும். அவங்களும் ஒரு சீரியல்ல இருந்து விஜய் டிவில இருந்து தான் பெரிய திரைக்கு போன போயிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஜய் டிவில இருந்து பெரிய திரையில போய் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு கொடிக்கட்டி பறக்கின்ற ஒரு one of the lady super star Priya Bhavani Shankar ma'am அவர்கள். அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் தான் அவங்களோட டாப்பில் வச்சிருக்கு. கண்டிப்பாக எப்படி கவின் அவர்கள், சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள் எப்படியோ அப்படி தான் பிரியா மேம் அவர்கள். She's another level. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்கல்ல, ஒரு இது மாதிரி ஒரு கேமராவை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ என்னோட தங்கச்சி வந்து பார்த்துட்டு கேட்டாங்க, என்ன ப்ரோ இவங்க ஒரு ஒருத்தராக போய் வீடியோ எடுக்கிறாங்க, என்ன கான்செப்ட் அப்படின்னு. ஸோ எனக்கு புரியலை என்ன கான்செப்ட் அப்படின்னு. வேறு சில பேர் வந்து பார்த்தீங்களா நம்ம தலைவிக்கு வந்து தமிழ் மீது இருக்கிற அக்கறையை பார்த்தீங்களா, தமிழை வளர்க்கறதுக்காக இப்படி போட்டிருக்காங்க, ஸோ தமிழ் மீது ஒரு உணர்வு வரணும் தான் அப்படின்றதுக்காக தான் பண்ணியிருக்காங்க, அந்த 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 தமிழ் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காகத்தான் அர்ச்சனா அவர்கள் இறங்கி பண்ணியிருக்காங்க. தமிழ் புத்தாண்டுக்கே அர்ச்சனா விஷ் பண்ணல அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ பாருங்க அது உங்களுக்கு எவ்வளவு தூரம் தமிழுக்கு வந்து உரிமை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பல பேர் நமக்கு வந்து மெயில் மெயிலும் வந்து பண்ணியிருந்தாங்க. மெயில் வந்து பண்ணது மட்டும் இல்லாமல் இதை பற்றி முடிஞ்சா பேசு ப்ரோ, இதை சொல்லு ப்ரோ அப்படின்னாங்க. சரி, நம்ம பேச முதல் கொஞ்சம் செக் பண்ணணும் இல்லை. ஆக்சுவலாக அதுவும் ஒரு விளம்பரம் தான். சரிங்களா? அதாவது அவங்களா அதை வந்து பண்ணலை, இன்னொருத்தங்க பண்ண சொல்லித்தான் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எப்படி நகைக்கடை, அப்புறம் வந்து வேற என்னப்பா இந்த ஃபோன் கடை விளம்பரங்களோ, இதுவும் ஒரு விளம்பரம் தான். சரிங்களா? ஸோ இது வந்து அவ அவங்க எதையும் எதிர்பாராம போய் பண்ண ஒரு சமூக அக்கறையான ஒரு வீடியோ இல்லை. அவங்க அவங்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிருக்கு, அதை வந்து அவங்க ஒரு ப்ரொமோஷன் தான். சரிங்களா? ஸோ மற்றும்படி அந்த ஒரு இதெல்லாம் இல்லை. சரிங்களா? நீங்கள் கேட்டீங்க, நம்ம சொல்லியிருக்கோம். பட் what ever, பார்க்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களுடைய படங்களோட அப்டேட் இது வரைக்கும் எனக்கு எதுவும் கிடைக்கல. ஸோ அவங்களுடைய படங்கள் புதிய அப்டேட் படி எனக்கு எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் செவன் தமிழில் இது வரைக்கும் போன எந்த போட்டியாளரும் ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் எந்த புது படங்களுமே சைன் பண்ணல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. விஷ்ணு அவர்கள் பிக் பாஸுக்குள்ளே போகும்போதே அந்த உரிமையை வந்து எடுத்து வச்சிருந்து இருக்காரு, அதுக்கப்புறம் தான் போயிருக்காரு. மீதி யாரோட இதுவுமே ஒஃபிஷியலாக வந்து வரல. சரிங்களா? பிரதீப் அண்ணா அவர்களுக்கு தான் ஒரு செக் ஒன்று போனது.
ஆனால் அந்த செக்கும் அவர் வந்து இன்னும் யூஸ் பண்ணலை. ஸோ இது வரைக்கும் யாருமே ஒஃபிஷியலி படத்தில் சைன் பண்ணலை. முக்கியமாக பத்தொன்பது கோடி ஓட்டில் வின் பண்ண அர்ச்சனா அவர்கள் வந்து எந்த படத்தோட இதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல, சரிங்களா? ஸோ ஒரு போஸ்ட் பார்த்தேன், எல்லாருமே ஜனனி லாஸ்லியாவா ஆக முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக ஜனனியை போல லாஸ்லியாவை போல வரணும் அப்படி என்பது பல பேரோட கனவு. அது பத்தொன்பது கோடி ஓட்டு எடுத்தவங்களா இருந்தாலும் சரி, பதினாறு கோடி ஓட்டு எடுத்தவங்களா இருந்தாலும் சரி, ஜனனி லாஸ்லியாவுக்கு கிடைச்சது போல வரப்பிரசாதம் அந்த தமிழ் சினிமாவே வா மகளே அப்படின்னு அந்த வரவேற்ற விதம் யாருக்குமே கிடைக்கல. சரி, சீசன் எயிட்லயாவது யாருக்கு அது கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? ஓகேம்மா. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஓடிடி. ஸோ நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக தமிழில் இப்போ பிபி அல்டிமேட் சீசன் டூ ஆரம்பிப்பார்கள் அப்படின்னு. ஸோ இப்போ பிக் பாஸ் ஓடிடி வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் மே மாதம் பதினஞ்சாம் தேதி ஆரம்பிக்க போகின்றார்கள் அப்படின்றது வருகின்ற ஒரு தகவல், சரிங்களா? அதில் முதலாவது போட்டியாளராக வந்து சிவாங்கி ஜோஷி அப்படின்றவங்க வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னன்னா highest paid contestant in Bigg Bigg Boss O T T season three அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், ஹிந்தி ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் தெலுங்குல வரும், அதுக்கப்புறம் தான் தமிழ் அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம தமிழ் பிக் பாஸ் நடக்கிற இடத்துல தான் மலையாள பிக் பாஸ் நடந்து கொண்டிருக்கு. மலையாள பிக் பாஸ் வந்து ஜூன் நடுவில் முடிஞ்சிடும். ஸோ ஜூலை மாதம் அப்படின்னு பிக் பாஸ் அல்டிமேட் வந்து ஆரம்பிக்கிற பட்சத்தில் ஒரு அறுபத்தி மூணு நாள் அப்படின்னு பார்க்கக்குள்ள கூட்டி கழிச்சு பார்க்க கணக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் அப்படி நம்மளுடைய பிக் பாஸ் அல்டிமேட்டை எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதான் இப்போ வருகின்ற ரூமர், சரிங்களா? சப்போஸ் இந்த ஜூலை ஆரம்பிக்காட்டா மெயின் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி எண்டிங்கில் ஆரம்பிக்கும் அப்படின்றதான் உறுதியான ஒரு தகவல் ஒன்று. ஸோ நம்ம வந்து காத்திருப்போம், சரிங்களா? அடுத்தது கவின் அவர்கள், அவருடைய அப்டேட் என்ன அப்படின்னா, அவருடைய ஸ்டார் படம் இந்த மே பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிருக்கு. மனுஷன் நூறு வீத உழைப்பை கொடுத்துருக்காரு. பட் அது வந்து என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இது ஹரிஷ் கல்யாண் அவர்களுக்கு போன படம், ஃபோட்டோ ஷூட் எல்லாம் எடுத்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அவர் போட்டிருந்தாரு. பட் நடுவில் என்னவோ நடந்துச்சு போல இருக்கு. இப்போ கவின் அவர்களுக்கு வந்திருக்கு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் ஹரிஷ் கல்யாண் அவர்களை விட கவினுக்கு தான் இது வந்து பெஸ்ட்டாக பொருந்தி இருக்கு, சரிங்களா? அது ரியல் லைஃப்பை பார்க்குற மாதிரி இருக்கு கவின் அவர்களுடைய. கண்டிப்பாக டடாக்கு அப்புறம் அனதர் பிளாக் பஸ்டராக இது அமையும் அப்படி என்பதான் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை ஒன்று, சரிங்களா? ஓகே, அடுத்தது ரவீனா அவர்கள் பண்ண விடயம் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னுவாங்கல்ல. ஸோ ரவீனா அவர்கள் வந்து நான் எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியான ஒரு அப்டேட்டின் படி அவங்க ஒரு விடயத்தை அச்சீவ் பண்ணாங்கன்னா, இல்லை வீட்டில் ஏதாவது கொண்டாட்டம் வந்துச்சுன்னா முதியோர் இல்லம் சிறுவர்கள் இல்லத்தில் செலிப்ரேட் பண்ணுறது வழக்கம். ஜோடி ஆயுரடி அவங்க ஃபினாலில் பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் ரன்னராக வந்திருந்தா கூட அந்த டைட்டில் அவங்க கொடுக்காட்டியும் கூட அவங்க வந்து அதை வந்து முதியோர் இல்லம் சிறுவர் இல்லத்தில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. மூன்று வேளை உணவு கொடுத்து அந்த குழந்தைகளோட செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க.
இது வந்து அங்கே இருந்த ஒரு சகோதரி நமக்கு மெசேஜ் பண்ணது. பட் இதை அவங்க விளம்பரப்படுத்தாதது, ஃபோட்டோக்களை போட்டு ஒரு பப்ளிசிட்டி பண்ணாதது ரவீனா அவர்களுக்கு பிக் சல்யூட். சரிங்களா? ஓகே, அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ மணி மாஸ்டர் அவர்கள் இப்போ ஒரு டாக் ஆஃப் the down அப்படின்னே சொல்லலாம். இந்த ரியலாக அவருக்கு ஒரு மக்கள் படை இருக்கு அப்படி என்பது அவர் எங்கே போனாலும் அவர் அவர் கூட செல்ஃபி எடுக்கிறவங்க, அவரை நலம் விசாரிப்பவர்கள் அப்படின்னு அஞ்சு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் மணி மணி அப்படின்னு அவரை கொண்டாடுறது சிறப்பாக இருக்குது. ஸோ இது அவருடைய அடுத்த கட்டம் வந்து குமரன் அவர்களோட ஒரு ஆல்பம் ஒன்று, அப்புறம் வந்து வேறு சில ஆல்பங்கள் ஒன்று வர இருப்பதாக தகவல். பட் ஒஃபிஷியலான அப்டேட் எனக்கு இன்னும் கிடைக்கல. கிடைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். அவருடைய இன்டர்வியூ வந்து இருந்துச்சு, போய் பாருங்க. மனுஷன் உண்மையை பேசியிருக்காரு, மனசுல இருக்கிறத எந்தவித ஒளிவு மறையும் இல்லாமல் பண்ணி பேசியிருக்காரு. பார்க்க நல்லா இருக்கு. ஜூன் மாதம் மலேசியாவுக்கு பயணம் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டார். இப்படி மணி அவர்கள் ஆஃப்டர் பிக் பாஸ் கொடிகட்டி பறக்கிறாங்க, பார்க்க சிறப்பாக இருக்குது. சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது இன்னைக்கு நடந்த விடயங்களோட ஒரு தொகுப்பு சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.